கோவை வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல் பேட்டி. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் கமலஹாசன் போட்டியிடுகிறார். இன்று விமானம் மூலம் கோவை வந்த அவர் பிற்பகல் 2:30 மணிக்கு கோவை மாநகராட்சி மத்திய மண்டல அலுவலகத்தில் வேட்பு மனுவை தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவசுப்பிரமணியத்திடம் தாக்கல் செய்தார். பெண் ஊழியர்கள் ஒரு சிலர் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வந்த கமலஹாசனுடன் செல்ஃபி எடுக்கவும் முயற்சி செய்தனர். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் கமலஹாசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். ஜனநாயக கடமையினை கட்சி தலைவனாக செய்யும் அரிய வாய்ப்பினை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்றது எனவும் இது என் முதல் தேர்தல் களமிறங்கல் என தெரிவித்தார். என்னுடைய தேர்தல் வியூகம் நேர்மைதான் எனவும் எங்களிடம் இருக்கும் இந்த நேர்மை மற்றவர்களிடம் இருக்காதென தெரிவித்தார். எங்களின் திட்டத்தையும் செழுமையும் நம்பியே களமிறங்கி இருக்கின்றோம் எனவும் அப்பொழுது தெரிவித்தார். கோவை மனதுக்கு இனிய ஊர்களில் ஒன்றெனவும் இங்கு தனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கின்றனர் என கூறியவர் இந்த ஏற்றத்திற்கு காரணமானவர்கள் இங்கு இருக்கின்றனர் என்பதாலே இங்கு போட்டியிடுவதாக கூறினார். இங்கே மத நல்லிணக்கம் இல்லாமல் செய்ய முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றவர் அதற்கு எதிரான குரலாக நாங்கள் இருப்போம் என தெரிவித்தார். கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்ற புகழ் மங்காமல் இருக்க பணி செய்ய போவதாகவும் கோவை தெற்கு தொகுதியில் பல பிரச்சனைகள் உள்ளதெனவும் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்றவர் கோவை மண்டலத்துக்கு தேவையான விமான விரிவாக்கம், மெட்ரோ போன்றவை செய்யப்படாமல் இருக்கின்றது என குற்றம் சாட்டினார். முன்மாதிரி தொகுதியாக இந்த தொகுதியை மாற்ற முடியும் எனவும் தெரிவித்தார். அவுட் சைடர் என என்னை யாரும் சொல்ல மாட்டார்கள் எனவும் தான் தமிழன் எனவும் தனக்கு நண்பர்கள் உறவினர்கள் இங்கு இருக்கின்றனர் என கூறிய அவர் அவுட் சைடர் என்ற கேள்வி ஊடக உந்துதலாக கூட இருக்கலாம் என தெரிவித்தார். இனி கோவையை மையமாக வைத்துக் கொண்டு பிரச்சாரம் இருக்கும் என தெரிவித்த அவர் அரசியல் எங்களுக்கு தொழிலல்ல, அரசியல் எங்கள் கடமை எனவும் தெரிவித்தார்.
வணக்கம். I want the back clear. யாருமே நிக்க வேண்டாம். வணக்கம். என்னுடைய ஜனநாயக கடமையை ஒரு கட்சியின் தலைவனாக செய்வதற்கான அரிய வாய்ப்பை எனக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கிறது. அதை மக்களுக்கான கடமையை நிறைவேற்றுவதற்கான உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இது என் முதல் தேர்தல் களமிறங்கல். உங்கள் வாழ்த்துக்களை எதிர்பார்க்கிறேன். எங்கள் செய்திகளை நீங்களும் கொண்டு மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு வேண்டுகோள். ஆம் ஆம், வியூகம் எங்களுடைய வியூகம் நேர்மைதான். எங்களிடம் இருக்கும் அந்த ஒரு விஷயம் அவர்களிடம் இருக்காது என்ற நம்பிக்கையில் அதை மட்டுமே வியூகமாகவும் எங்கள் நேர்மையும் எங்கள் திட்டத்தின் நேர்மையும் நம்பி அதன் செழுமையும் நம்பி நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம்.
கோவை தெற்கு தொகுதி தேர்ந்தெடுத்ததுக்கான உங்களுடைய காரணம்?
கோவை என் மனதிற்கு இனிய ஊர்களில் ஒன்று. 234 இடங்களுமே எனதாகத்தான் நான் கருதுகிறேன். கோவை எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள், நிறைய பழைய நினைவுகள் இருக்கின்றன. என்னுடைய ஏற்றத்திற்கு முக்கியமான பல நிகழ்வுகள் இங்கே நடந்திருக்கின்றன. என்னுடைய நற்பணி இயக்கங்கள் 40 வருடங்களாக இங்கும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தன. தவிர இங்கே மத நல்லிணக்கம் இல்லாமல் செய்வதற்கான சில முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு எதிரான ஒரு குரலாகவும் இங்கே இந்தியாவின் மான்செஸ்டர் என்று புகழ் பெற்றிருந்த இந்த கோவையின் புகழ் மங்காதிருக்க மீண்டும் அதை மீட்டெடுக்க சீரமைக்க இந்த இடத்தை தேர்வு.
சார்,
தெற்கு தொகுதி மக்களுடைய பிரதான பிரச்சனையா நீங்க என்ன பாக்குறீங்க? அதுக்கான தீர்வுகள் என்ன வச்சிருக்கீங்க?
பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அவர்களுக்காக சத்தியம் செய்து கொடுக்கப்பட்ட சாலை, கழிவுநீர் வடிகால், குடிநீர் பிரச்சனை போன்ற எதுவுமே இத்தனை நாட்களாக, இன்னும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் கோவை மண்டலத்துக்கே தேவையான விமான நிலைய விரிவாக்கம், சாலை விரிவாக்கம் போன்றவை, மெட்ரோ ரயில் போன்றவை சொல்லி சொல்லி செய்யாமல் இருக்கின்றன. அதை செய்து காட்ட வேண்டும். முன்மாதிரி தொகுதியாக தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவின் முன்மாதிரி தொகுதியாக இதை செய்து காட்ட வேண்டும், செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் வந்திருக்கிறேன்.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும்
Sir, outsider tag will it stick on to you? நீங்க வேறு ஒரு மாவட்டத்தில் மாநிலத்தில் வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. So out cider take already பேசப்படுகிறது. ஸோ அது வந்து வாக்காளர் மத்தியில் அதுக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்குமா?
அவுட் சைடர் டேக்னு என்ன சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் 234 இடங்களிலேயும். ஏனென்றால் வெவ்வேறு மொழியிலிருந்தெல்லாம் தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நான் தமிழன், எனக்கு நிறைய நண்பர்களும் என் சில உறவுகளும் கூட இங்கே இருக்கிறார்கள். அதனால் என்னை அவுட் சைடர் என்று சொல்வது ஒரு ஊடக உந்தலாக கூட இருக்கலாம், கட்சி சார்பான ஊடக உந்தலாக கூட.
சார், இப்ப இந்த கோவை தெற்கு பகுதியில சார்
முடிந்த நாளெல்லாம் இங்கிருந்துதான் இனி மையமாக வைத்துக் கொண்டு இங்கிருந்து பிரச்சாரங்களுக்கு வேறு இடங்கள் செல்வதாகத்தான் வைத்து.
இந்த தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அம்மன் அர்ஜுனன் அப்படிங்கிறவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வேற இடத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அந்த கட்சியில சில குழப்பங்கள் இருக்கு. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுக்கு அதை எப்படி அப்பரேட்டா நீங்க பாக்குறீங்களா? அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய வேட்பாளர்
எங்களுடைய நேர்மையே எங்களுக்கு அப்புறம் வேண்டுங்க.
சார், மே
அவங்களுடைய குழப்பத்தை நம்பி நாங்கள் வெற்றியை எதிர்பார்க்க வேண்டியது.
2ஆம் தேதிக்கு பிறகு கமல்ஹாசன் வந்து மீண்டும் பிக் பாஸ்ல தான் நடிப்பாரு, இல்ல சினிமால புதிய படத்துல நடிப்பாருன்னு சொல்லி இந்த தொகுதியில போட்டியிடுற பாஜக வானதி சீனிவாசன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து.
அதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
சரிங்க, ஒரு டாக்டர் பணி செய்து கொண்டிருந்தவர் மே 2ஆம் தேதிக்கு பிறகு டாக்டர் பணி செய்வார், அதற்கு பிறகு ஒரு வக்கீல பணி செய்வார் என்பது போலத்தான் அது. எங்களுக்கு வேறு தொழில் இருக்கிறது. அரசியல் எங்கள் தொழில் அல்ல, அரசியல் எங்கள் கடமை. அதையும் செய்வோம், மற்றதையும் செய்வோம். நன்றி.
கமலஹாசன் எப்போதாலும் கோவை வருவாரு அப்படின்னு சொல்லி.